அனுசா ரெடி, போலாமா? இருங்கக்கா, கற்பகக்கா வராண்டமா. வீட்டுக்கு மூத்த மருமகன் பொறுப்பா இருக்காண்டமா. நாம ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உட்கார்ந்தாச்சு. இன்னும் அந்த அக்காவை காணல. வண்டியில ஏறி உட்கார்ந்தா போதுமாக்கா? அதுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வராண்டமா. ஐயா பாத்தியா, நான் கூட மறந்தே போயிட்டேன். கற்பகக்கா உண்மையிலேயே பொறுப்பான ஆளுதான். நான் தான் ஒரு நிமிஷத்துல அவங்கள பத்தி தப்பா பேசிட்டேன். சரி, கற்பகக்கா வாராவளான்னு பாரு அனுசா. கற்பகக்கா சீக்கிரமா வாங்க. ஏம்மா வாரம்மா, அழுக்கு துணியெல்லாம் தூக்கிட்டு வராண்டமா. இந்த ஒரு கூட துணி தான் இருக்கா? ஆமா அனுசா, பாதி துணியெல்லாம் நேத்திக்கே வாஷிங் மிஷின்ல துவைச்சு காயப்பட்டாச்சுல, அதான் மீதி துணியெல்லாம் கிடந்துச்சுல, எல்லாத்தையும் ஒரே கூடையில போட்டு எடுத்துட்டு வரம்பத்துக்க. சரிக்கா, வண்டியில ஏறுங்க. ஏக்கா வண்டியில ஏறுங்க, சல்லுன்னு ஆத்துக்கு போயிரலாம். என்னக்கா பாத்துக்கிட்டே நிக்கிறிய? வண்டியில ஏறி உட்காருங்க, கிளம்பலாம். உட்காருங்கக்கா, கூச்சப்படாதீங்க. ஏக்கா நீங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. அப்படியா சில்பா, நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லு பாப்போம். ஏக்கா வீட்ல உள்ள மருமகன் நம்ம மூணு பேரும் ஒரே வண்டியில ஒத்துமையா போறத இந்த தெருவுல உள்ளவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா கண்ணு வைப்பாங்கன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்குதியே. ஏக்கா அத பத்தி எல்லாம் எதுவுமே நினைக்காதீங்க, கவலைய விடுங்க. மத்தியானம் இப்ப கரெக்டா ரெண்டு மணி ஆகுது. இந்த நேரத்துல நல்ல சோறு மீன்கறி எல்லாம் தின்னுகிட்டு எல்லாரும் டிவில நாடகத்தை தாங்க பாத்துக்கிட்டு இருப்பாவோ. அதனால இந்த நேரத்துல தெருவுல ஆள் நடமாட்டமே இருக்காதுக்கா. ஆமாக்கா, அனுசக்கா சொன்ன மாதிரி நம்ம சல்லுன்னு ஆத்துக்கு போயிடலாம். அனுசா நீ சொன்ன மாதிரி சல்லுன்னு ஆத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் போவியோ. என்னக்கா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை விட்டுட்டு போக கூடாதுன்னு தானே இவ்வளவு நேரமா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வண்டியில ஏறுங்கக்கா, கிளம்பலாம். சில்பா நீ சொல்லதெல்லாம் சரிதான். ஆமா நான் வண்டியில நான் எங்க உட்கார்றது? ஏக்கா அனுசா பின்னாடி உட்காருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் தான் வண்டியை ஓட்ட போறேன். வண்டியை நீயே ஓட்டுமா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா இந்த சீட்ல நான் எங்க உட்கார்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்க்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்குதியே? மூத்த மருமகன முன்னாடி உட்கார்ந்து வண்டியை ஓட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேளாக்கா? அட நீ வேற, நான் அத பத்தி எல்லாம் ஒண்ணும் நினைக்கல. அனுசா பின்னாடி உட்கார்றதுக்கு எனக்கு சீட்டே இல்ல, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட ஆமா, இந்த சீட்ல நாங்க ரெண்டு பேரும் தான் உட்கார முடியும். என்ன அனுசா சொல்லியா? ஆமா சில்பாக்கா, வேணும்னு நீங்களே பாருங்க. நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, உங்க பின்னாடி நான் உட்கார்ந்திருக்கேன். சீட்டு அவ்வளவுதான் இருக்கு. கற்பாக்கா எங்க உட்காருவாங்க? அட ஆமா, இடமே இல்லையே. அதுக்கு தான் சொல்லுதேன், நீங்க ரெண்டு பேரும் வண்டியில சல்லுன்னு ஆத்துக்கு போங்க, நான் எப்பவும் போல நடந்தே வாரேன். ஏக்கா இப்படி எல்லாம் சொல்லாதீங்கக்கா, உங்களை விட்டுட்டு நாங்க எப்படிக்கா போவோம்? ஆமாக்கா, மூத்த மருமக உங்களை நடக்க வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் எப்படிக்கா வண்டியில சல்லுன்னு போவோம்? இதுல ஒரு நியாயம் இருக்கா? நான் எப்பவுமே நியாயத்துக்கு கட்டுப்பட்டவ, அதனால உங்களெல்லாம் இப்படி தனியா விட்டுட்டுலாம் போக முடியாதுக்கா.
என்ன சில்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்ன தனியா என்ன திருவிழா கடையிலே விட்டுட்டு வர போறியா? இங்க பக்கத்துல இருக்கப்பட்ட ஆத்துக்கு போறதுக்கு எனக்கு என்ன வழி தெரியாமலா இருக்கு? நாலு எட்டு எடுத்து வச்சா ஆறு. நான் நடந்தே வந்துட்டு போறேன். நீங்க ரெண்டு பேரும் வண்டியில போங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா உங்களை இப்படி நடக்க வச்சு கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ஒண்ணும் ஆசை இல்ல. அதெல்லாம் ஒண்ணு இல்ல சில்பா, நம்ம எப்பவும் ஆத்துக்கு நடந்து போறது தானே. நான் நடந்தே போறேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க கிளம்புங்க. ஏக்கா இப்படி சொன்னா எப்படிக்கா? உங்கள் பொன்னான கால்கள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? என்ன ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்குதியா? பின்ன என்ன சில்பா, ஒரே பாட்டாதான் இருக்கு உனக்கு. ஆமாக்கா, இந்த வெயில்ல உங்களை கால் கடுக்க நடக்க வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்படி ஹாயா வண்டியில வருவோம்? என்ன செய்ய சில்பா, இடம் இல்ல இல்ல, அப்புறம் நான் எப்படி உட்கார்ந்து வர முடியும்? மனசு இருந்தா எல்லாத்துக்குமே மார்க்கம் உண்டுக்கா. இது என்ன சொல்லுதியா? அனுசா, கருப்ப அக்கா கையில வச்சிருக்க அழுக்கு கூடைய நீ வாங்கு. ஏக்கா நீங்க அனுசா கையில அந்த கூடைய கொடுங்க. அனுசா கெட்டியா புடிச்சுக்க என்ன? சரி, அப்ப நீங்க அழுக்கு துணியை எடுத்துட்டு வண்டியில போங்க, நான் பின்னாடியே நடந்து வரேன். ஏக்கா வண்டியில உங்களுக்கும் இடம் உண்டுக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை நடக்க வச்சு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. வண்டியில சீட்ல இடமே இல்ல சில்பா, நீயும் அனுசாவுமே போங்க, நான் உங்க பின்னாடி நடந்து வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ஆறு பக்கத்துல தானே இருக்கு. ஏக்கா கொஞ்சம் கவலைய விடுங்க. சில்பா என்ன ஆச்சு இங்க வந்து நிக்க? போய் வண்டி எடு. ஏக்கா உங்களை வண்டியில ஏத்துனதுக்கு அப்புறம் தான்க்கா நானே வண்டியை எடுப்பேன். அப்படியே நின்னுக்கிடுங்க. என்ன சில்பா என்ன இப்படி கூடல உட்கார வச்சுட்டா? எம்மா இடியே தலையில வந்திருந்த மாதிரிலாம் இருக்கு. ஏக்கா நீங்க எங்க கூட வண்டியில வரணும்னா இதான் ஒரே வழி. சில்பா அதுலயே ஒரு நியாயம் வேண்டாமா? இப்படி என்ன கூடையில தூக்கி வச்சிருக்கிய? அனுசா என்ன எப்படி புடிச்சுக்கிடுவா? அதெல்லாம் அனுசா நல்ல ஸ்ட்ராங், உங்களை கெட்டியா புடிச்சுக்கிடுவா. நீங்க எதுக்கும் பயப்படாம இருங்கக்கா. நீங்க சொன்ன மாதிரி ஆறு நாலு எட்டுல தானே இருக்கு. நான் வண்டிய சல்லுன்னு கொண்டுட்டு போயிருவேன். யாத்தாடி கடைசியில உன்கிட்ட வந்து இப்படி மாட்டிக்கிட்டேனே. ஏக்கா நீங்க எந்த வம்பலையும் மாட்டிக்கிடல, என்னோட அன்புல தான் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருக்க போ. ஆனா எனக்கெல்லாம் வயிறெல்லாம் கலக்குது. வயித்தெல்லாம் ஒண்ணு கலக்காதுக்கா, நீங்க தைரியமா இருங்க. அனுசா எப்படி நம்ம ஐடியா? உங்க ஐடியா எப்பவுமே தனி தானக்கா. ஆமா, நான் போற வழியே தனி வழி. தனி வழின்னு சொல்லிக்கிட்டு எங்கனையாவது வண்டியை கொண்டு இழுத்து கொண்டு விட்டுறாதம்மா. கவலைப்படாதீங்க கற்பகாக்கா, நம்ம நேரா ஆத்துக்கு சல்லுன்னு போறோம். சில்பாக்கா போலாம் ரைட். எம்மாடி ரெண்டாவது மருமவள என்ன எந்த டேமேஜும் இல்லாம ஆத்துல கொண்டு போய் இறக்கி விட்டுருமா. சரிங்க மூத்த மருமகளே, உங்களை பத்திரமா கொண்டுட்டு போய் ஆத்துல விட வேண்டியது என்னோட கடமை. இப்படி கூட்டிட்டு போவான்னு தெரிஞ்சிருந்தா நான் வீட்லயே எல்லா துணியையும் துவைச்சிருப்பேன். சில்பாக்கா என்னாச்சு? ஏன் இப்படி வாயை திறந்துகிட்டு நிக்கிறிய? வாய்க்குள்ள ஈயாது கொசுவாது போயிர போகுது. அனுசா அங்க பாரு. என்னக்கா அங்க பாரு இங்க பாருன்னு சொல்லிட்டு அங்க திரும்பி பாரு அனுஷா, கற்ப அக்காவை கொஞ்சம் பாரு. ஏ என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? கூடையில உட்கார்ந்துட்டு வந்த எனக்கே ஒண்ணு ஆவல, நீங்க என்னத்துக்கு இப்படி வாயை திறந்துகிட்டு நிக்கிறிய? ஏக்கா என்னக்கா கோலம் இது? என்ன அனுஷா என்ன சொல்லுதா? ஏக்கா, உங்க தலையில மரம் முளைச்ச மாதிரி இருக்கு. என்னது மரமா? ஆமாக்கா, இங்க பாருங்க. இதுவா மரத்துல உள்ள இலையா இருக்கும். வண்டியில வரும்போது மரத்துல உள்ள இலையெல்லாம் என் தலையில வந்திருக்கும். நம்ம கனி வீட்டு வழியா வந்த மத்தியா, அவங்க வீட்டு வாசல்ல தான் ஊறுபட்ட மரம் நிக்க, அதுல உள்ள இலையெல்லாம் என் தலையில விழுந்திருக்கும். ஒரு நிமிஷத்துல உங்க தலையில மரம் முளைச்சிட்டோட பயந்தே போயிட்டேங்க. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நம்ம வனஜாக்கா வீட்டு வழியா வந்திருக்கலாம். எதுக்குக்கா சொல்லியா வனஜாக்கா வீட்டு வழியா வந்திருக்கணும்னு? வனஜாக்கா வீட்டுல தான் முருங்கை மரம் கருவேப்பிலை செடி எல்லாம் நிக்கல. நேத்துக்கு நம்ம ஒரு முருங்கைக்காவையே பத்து ரூபான்னு கொடுத்துலாம் வாங்கணும். இப்ப மட்டும் நாம அந்த வழியா வந்திருந்தோம்னா கற்பேக்கா ரெண்டு மூணு முருங்கைக்காவை உடைச்சு எடுத்திருப்பாவோ, கொஞ்சம் கருவேப்பிலையும் இடுங்கி எடுத்திருப்பாவோ. எம்மாடி சில்பா, என்ன நீ துணி துவைக்க கூட்டிட்டு வந்தியா, இல்லனா வீடு வீடா முருங்கைக்காவையும் கருவேப்பிலையும் பறிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தியா? இக்க ஓசில கிடைக்கப்பட்ட பொருள் எல்லாம் நம்ம வேண்டாம்னு சொல்லுவோம். அதுவும் சில்பாக்கா கண்டிப்பா வேண்டாம்னு சொல்லவே மாட்டாவோ, அப்படிதானக்கா? பின்ன கடவுளா நமக்கு ஓசில கொடுக்கும்போது நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சரி சரி, பேசிட்டுல இருக்காண்டா, போய் துணியை துவைப்போம். வண்டி ஓட்டிட்டு வந்ததுல எனக்கு ஒரே டயர்டா இருக்கு. நான் அந்த மரத்து மூட்டுல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க. என்ன நீங்களும் அனுசாவும் போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வாங்க. அதானே பார்த்தேன், துணியை துவைக்கிறதுக்கு வருவாங்களாக்கும். பாத்தேலக்கா, நாலு எட்டு எடுத்து வைக்கக்கூடிய ஆத்துக்கு வண்டியில நம்மள கூட்டிட்டு வந்துகிட்டு அப்படியே அவங்களுக்கு டயர்டா இருக்காம்ல. அவ பாட்டுக்கு ஒரு வாரத்துல இருந்துட்டு போட்டும், இல்லைன்னா நம்மள ஒழுங்கா துணியை துவைக்க விட மாட்டா. அதுவும் சரிதான்க்கா, வாங்க நம்ம போய் துணியை துவைப்போம். சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. அட நம்ம சின்ன பொண்ணே தான். சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே. என்னங்க என்னாச்சு? குடிக்க தண்ணி கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் சாவித்ரி, சாதாரண இருமல் தான்.
என்னாச்சுங்க முகமெல்லாம் இப்படி வாடி போய் கிடக்கு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாவித்ரி,
ஒண்ணு இல்லைன்னு சொல்லாதீங்க, முகமே வாடி போய் கிடக்கு. இப்படி எல்லாம் நீங்க இருக்கவே மாட்டீங்களே. நீங்க என்கிட்ட எதையோ மறைக்கீங்க, அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சாவித்ரி. மனசு பூரா ஒரே சங்கடமா இருக்கு பத்துக்க.
என்னங்க சங்கடமா? என்னாச்சுங்க உங்களுக்கு? காய்ச்சல் ஏதாவது அடிக்கா?
காய்ச்சல்லாம் ஒண்ணு அடிக்கல சாவித்ரி, நல்லாதான் இருக்கு.
அப்புறம் என்னங்க ஏதோ சங்கடமா இருக்குன்னு சொன்னீங்க?
என்ன செய்ய சாவித்ரி, மனசு பூரா ஒரே சங்கடமா தான் இருக்கு.
அதான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்லங்க, என்னன்னு வாயை திறந்து சொல்லுங்க. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா சங்கடம் எல்லாம் சரியாயிருமா? நம்ம பையன் ராஜவேலுவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கேனோ, அவன் புத்தி இல்லாம தாங்க அப்படி நடந்துகிட்டு இருக்கான். அவனை பத்தி எல்லாம் நீங்க வருத்தப்படணும்னு அவசியமே இல்ல. வீட்டுக்கு வந்தவன் நம்மள பத்தி கொஞ்ச நேரமாவது நினைச்சு பார்த்தானா? அதுக்கெல்லாம் அவனுக்கு நேரம் இருக்காதுல்ல. அம்மை அப்பாவுங்க ஒத்தையில இருக்காவளா, நல்லா இருக்காவளா, சாப்பிடுதாவளான்னு இந்நேரம் வரைக்கும் ஒரு போன் பண்ணியாவது கேட்டிருப்பானாங்க. நம்மள பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதவனை பத்தி நீங்க நினைச்சுக்கிட்டே மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்குதிய. இதெல்லாம் ஒரு நியாயமா? அவன் என்ன இப்படியாவா இருந்துற போறான்? ஒரு நாளைக்கு அவனுக்கு நம்மளோட அருமை தெரியும், அப்ப திரும்பி வருவான் பாருங்க.
அதெல்லாம் சரிதான் சாவித்ரி, நான் அவனை பத்தி எதுவுமே நினைக்கல.
அப்புறம் என்னத்தங்க யார பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நமக்கு தான் மகன் மருமகன சீவாவும் நித்யாவும் இருக்காவல்ல, சந்தோஷமா இருக்கிறதுக்கு இல்ல சும்மா எதையாவது மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்குது. ஏங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி திடீர்னு அழுதுகிட்டு இருக்கீங்க? நான் உங்களை எதுவுமே சொல்லலையேங்க.
நான் நிறைய பாவம் பண்ணி இருக்கேன் சாவித்திரி. அதான் என் மனசு சங்கடம் தாங்க முடியாம கண்ணீரே வருது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும். நீங்க இப்ப எதை மனசுல போட்டு இப்படி குழப்பிக்கிட்டே இருக்கீங்க?
என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு சாவித்திரி. இப்படி ஒரு பாவத்தை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இத புரியும்படியே என்கிட்ட சொல்லுங்க. இப்படி அழுதுகிட்டு இருக்காதீங்க. நீங்க இப்படி மனசு வேதனைப்பட்டு அழுற அளவுக்கு எதுவுமே நடக்கலங்க.
இல்ல சாவித்திரி, நீ எனக்கு எவ்வளவு சமாதானம் சொன்னாலும் நான் பண்ண பாவத்துக்கு நான் கண்ணீரை வடிச்சுதானே ஆகணும்.
ஐயோ கடவுளே, புரிய மாட்டேங்குது அந்த மனுஷன் ஏன் இப்படி கண்ணீரை விட்டு கதறுதாருன்னு.
நான் பண்ண பாவத்துக்கு தண்டனையாதான் நம்ம மவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவன் ஏதோ புத்தி கெட்டத்தனமா இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கான். நீங்க அவனை பத்தி எல்லாம் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காதீங்க, எல்லாம் சரியாயிரும்.
மனசு கேட்க மாட்டேங்குது சாவித்திரி. ஒத்துமையா இருந்த குடும்பத்தை நான் பிரிச்சு வச்சுட்டேனே.
இது என்னத்த பேசுறீங்க? சிவாவா இப்ப நம்ம கூட நல்லா பேசுதானே? நீங்க தான் நித்யாவை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவளை மருமகளை ஏத்துக்கிட்டீங்கல்லங்க. அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நித்யாவும் நம்மள அத்தையும் மாமாவுமா நல்லபடியா பாத்துக்கிட்டு தான் இல்லைங்க.
சாவித்திரி, நான் நித்யாவையும் சிவாவையும் சொல்லல,
அப்ப யார நினைச்சுங்க இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அக்கா.
அக்காவா?
ஆமா சாவித்திரி, பாப்பாத்தி அக்காவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
திடீர்னு இந்த மனுஷன் பாப்பாத்தி மைனியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.